வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சூதாட்ட யோசனை பற்றி பீஷ்மரிடம் தெரிவிப்பதற்காக விதுரர் செல்கிறார். அப்போது மீண்டும் திருதராஷ்டிரர் துரியோதனனிடம் மன்றாடி பார்த்தார். சூதாட்டத்தை விதுரர் ஏற்கவில்லை. நமக்கு தீமையை அவர் கூறமாட்டார். அவர் தர்ம சாஸ்திரம் உணர்ந்தவர். அவர் சொல்வதுதான் நன்மையாக இருக்கும். நம் குலத்துக்கே அவர் தலைவர். ஆகையால் அவர் சொல்வதை ஏற்போம். இந்த சூது வேண்டாம். இப்படி பலவாறாக திருதராஷ்டிரர் எடுத்து சொல்லியும் துரியோதனன் மசியவில்லை. ராஜசூய யாகத்தில் தர்மபுத்திரருக்கு நடந்த மரியாதைகளையும் அவருக்கு வந்து சேர்ந்த காணிக்கைகளையும் மீண்டும் விவரமாக எடுத்து சொன்னார் துரியோதனன். மற்றவர் பொருளை விரும்பக்கூடாது என்பதும் பொறாமை கொள்ளக்கூடாது என்பதும் சாதாரண மனிதர்களுக்கான தர்மங்கள். அரச தர்மம் இதிலிருந்து மாறுபட்டது. தன்னுடைய லாபத்தையும் தன்னுடைய மேன்மையுமே சிந்தித்திருப்பதுதான் அரச தர்மம். வெற்றி பெற வேண்டியது சத்திரியனின் கடமை. அதில் தர்மம் அதர்மம் என்று பார்க்க தேவையில்லை. காயப்படுத்தும் ஆயுதம் மட்டும் அஸ்திரமல்ல. கபடத்தினாலோ அல்லது வெளிப்படையாகவோ எதிரிக்கு துன்பம் ஏற்படுத்த எந்த உபாயம் பயன்படுகிறதோ அதுவும் ஒரு அஸ்திரமே. ஆகையால் எதிரியை அடக்கும் போது எது சரி எது தவறு என்று பார்க்கும் அவசியம் கிடையாது என்று கூறி துரியோதனன் மேலும் தொடர்ந்தார். மனிதர்கள் பிறக்கும் போதே ஒருவருக்கொருவர் நண்பன் என்றோ பகைவன் என்றோ எழுதி வைக்கவில்லை. எவரால் நமக்கு துன்பம் ஏற்படுகிறதோ அவர் நமக்கு பகைவரே. ஒரே தொழிலில் ஈடுபடுபவர்களிடம் பகைமை உண்டாகிறது. நாமும் சரி பாண்டவர்களும் சரி ராஜ்யபாரத்தை தொழிலாக ஏற்றிருக்கிறோம். நமக்குள் பகைமை வருவதை பற்றி மனம் சஞ்சலப்படுவதில் அர்த்தமில்லை. அது இயற்கை. நம்மை விட நம் பகைவன் வளர்வதைக் கண்டு அலட்சியமாக இருந்தால் நாம் அழிந்து விடுவோம். திருப்தி கிடையாது என்பவருக்குதான் செல்வம் வளர்கிறது. போதும் என்று திருப்தி அடைபவரிடம் செல்வம் வளராது. இதையெல்லாம் சிந்தித்து பாண்டவர்களை சூதுக்கு அழைக்கத்தான் வேண்டும். அவர்களுடைய செல்வத்தை கவராவிடில் எனக்கு தூக்கமில்லை, நான் வாழ்வதிலும் அர்த்தமில்லை. துரியோதனன் இப்படி சொன்ன பிறகு திருதராஷ்டிரர், விதுரர் சொல்படி கேட்பவர் நான், அவர் இதை ஏற்க மறுக்கிறாரே என்று என்னுடைய தயக்கத்தை தெரிவித்தார். துரியோதனன், விதுரர் தர்மம் உணர்ந்தவர்தான். ஆனால் வெற்றியும் தர்மம் வெவ்வேறு பாதையில் செல்பவை. தர்மத்தின் பாதையில் சென்றால் வெற்றி கிட்டாது. சூதாட்டம் என்பது நமது முன்னோர்களுக்கும் பழக்கமானதுதான். அதில் ரத்தம் சிந்துவதில்லை, உயிர் சேதமும் கிடையாது. இங்கே ஒரு சபை நிர்மாணிக்கப்பட வேண்டும். பாண்டவர்களோடு சூதாட்டம் நடந்தே தீர வேண்டும் என்று முடிவாக கூறினார். திருதராஷ்டிரர், சத்திரியர்களை எல்லாம் அழிக்கப் போகும் காரியம் நம்மால் ஆரம்பிக்கப்பட போகிறது. இதில் எனக்கு விருப்பமில்லை. ஆனால் உனக்காக நான் இதை செய்கிறேன் என்று கூறி சபையை நிர்மாணிக்க கட்டளையிட்டார். பிறகு விதுரரை அழைத்து, நீ சென்று பாண்டவர்களை இந்த சபைக்கு அழைத்து வா. இந்த சபையில் ஒரு சொக்கட்டான் ஆட்டமும் நடக்கப் போகிறது என்று சொல். விதியினால் தீர்மானிக்கப்பட்டது எதுவோ அது நடந்தே தீரும். விதியானது நமக்கு விரோதமாக இருக்குமானால் அதன் விளைவை தடுக்கும் திறமை எனக்கு இல்லை. நீ சென்று பாண்டவர்களை அழைத்து வா என்று கூறினார். விதுரர் சென்று தருமபுத்திரரிடம் இச்செய்தியை தெரிவித்து, சொக்கட்டான் ஆட்டத்தில் எல்லோரையுமே மிஞ்சி ஆடுகிறவர் சகுனி. காய்கள் அவருக்கு அடங்கியவை. அவருடன் சொக்கட்டான் ஆடத்தான் நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். எது சரி என்று நினைக்கிறாயோ அப்படி செய் என்று கூறினார். தருமபுத்திரர், சூதானது பெரும் தீமை என்பது எனக்கு தெரியும். ஆனால் திருதராஷ்டிர மன்னர் உத்தரவிட்ட பிறகு அதை மீற நான் விரும்பவில்லை. அந்த சபையில் சகுனி என்னை ஆட்டத்துக்கு அழைக்காமல் இருந்தால் நான் ஆடப்போவதில்லை. ஆனால் அவர் என்னை அழைத்து விட்டால் நான் மறுக்கவும் மாட்டேன். அது எனக்கு நானே விதித்து கொண்டிருக்கும் வழக்கம். ஆட்டத்துக்கு அழைக்கப்பட்டால் நான் மறுப்பதில்லை என்று கூறி சகோதரர்களுடன் புறப்பட்டார். அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்த பிறகு பாண்டவர்களும் திரௌபதியும் பெரிதாக உபசரிக்கப்பட்டனர். இரவு ஓய்வு எடுத்துக்கொண்ட பிறகு அடுத்த தினம் அவர்கள் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட சபையில் பிரவேசித்தனர். சகுனி, தருமபுத்திரா, எல்லோரும் உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காய்கள் உருட்டி சொக்கட்டான் ஆடலாம் வா என்று அழைத்தார். தருமபுத்திரர், சூதாடுவது சத்திரியருக்கு லட்சணம் அல்ல. அதில் நீதியோ வீரமோ கிடையாது. இந்த முறைகெட்ட வழியினால் எங்களை வெல்ல பார்க்காதே என்று கூறினார். சகுனி, சொக்கட்டான் ஆடுகிறவன் கணக்கையும் அறிய வேண்டும். காய்வீச்சில் உண்டாகும் மாறுதல்களினால் சோர்வடையாமலும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிக்கு ராஜ்யபாரத்தை தாங்கும் சக்தியும் இருக்கும். ஆகையால் இது சத்திரியர்களுக்கு உகந்ததே. பயப்படாமல் பந்தயம் வை. காலதாமதம் செய்யாமல் ஆட்டத்தை துவக்கு என்றார். தருமபுத்திரர், சூதாட்டமானது பாவம் என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். சூதாடி பிறரை ஜெயிக்க நினைப்பது வஞ்சகம். சூதாட்டத்தில் ஒருவர் வல்லவன் என்பதால் அவர் புகழப்படுவதில்லை. அப்படிப்பட்ட இந்த ஆட்டம் நமக்கு வேண்டாம். இதில் ஒருவர் மற்றவரை வெல்வது மோசமான காரியம் என்றார். சகுனி சொன்னார், ஆடத் தெரிந்தவர் வெல்வார், ஆடத் தெரியாதவர் தோற்பார். இதில் மோசம் எங்கிருந்து வந்தது? வேதம் நன்றாக ஓதியவரும் வேதம் அறியாதவரை வெல்வார். அதுவும் மோசம்தானே. கல்வி கற்றவன் கல்வி கல்லாதவனை வெல்வான். அதுவும் மோசம்தானே. அறிந்தவன் வெல்வதும் அறியாதவன் தோற்பதும் மோசம் என்றால் ஆட்டத்தில் ஜெயிப்பதும் மோசமே. யுத்தமாயினும் சரி, வேறு எந்த உலக காரியமாயினும் சரி, ஒரு விஷயத்தில் பலமுள்ளவர் வெல்வார், பலமில்லாதவர் தோற்பார். பலமுள்ளவனை மோசக்காரன் என்று கூறுவது உண்டோ? ஆடுவதில் உனக்கு பயம் இருந்தால் ஆட வர வேண்டாம். அதை விட்டு மோசம் என்று இதை பழிக்க தேவையில்லை. தருமபுத்திரர், ஆட்டத்துக்கு அழைக்கப்பட்டு நான் மறுப்பதில்லை. விதியின் விருப்பப்படி எல்லாம் நடக்கட்டும். எனக்கு எதிரே பந்தயம் வைப்பவர் யார் என்பது தெரிந்த பிறகு ஆட்டத்தை தொடங்க நான் தயார் என்று முடிவு கூறினார். துரியோதனன், செல்வத்தை நான் கொடுப்பேன். எனக்காக என் மாமன் சகுனி ஆடுவார் என்று கூற, தருமபுத்திரர், ஒருவருக்காக மற்றொருவர் ஆடுவது தவறு என்று எனக்கு தோன்றினாலும் உங்கள் இஷ்டப்படியே நடக்கட்டும் என்று கூறினார். பீஷ்மர், துரோணர், கிருபர், விதுரர் ஆகியோர் மிகவும் அதிருப்தியுடன் அங்கே அமர்ந்திருந்தனர். புகழ் வாய்ந்த அரசர்கள் பலர் அங்கே கூடியிருந்தனர். எல்லா அரசர்களும் வேதம் அறிந்தவர்கள், வீரம் பொருந்தியவர்கள். அப்படிப்பட்ட சபை தெய்வலோகம் போல் பிரகாசித்தது. அங்கே சூதாட்டம் நடக்கத் தொடங்கியது. தர்மபுத்திரர் முதலில் தன்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த மாலையை பந்தயமாக வைத்து ஆட்டத்தை தொடங்கினார். அதை வென்றாகிவிட்டது என்று கூறி காய்களை உருட்டி சகுனி வென்றார். தொடர்ந்து பொற்குடங்கள், தேர் ஆபரணங்கள் அணிந்த பணியாட்கள், யானைகள், குதிரைகள், வீரர்கள் என்று பலவற்றை பந்தயமாக வைத்து தர்மபுத்திரர் ஆட, சகுனி இதை ஜெயித்தேன் என்று ஒவ்வொரு முறையும் கூறி காய்களை உருட்டி தர்மபுத்திரர் வைத்த பந்தயங்கள் எல்லாவற்றையும் ஜெயித்தார். அந்த நிலையில் விதுரர் குறுக்கிட்டார். திருதராஷ்டிரரே, இறக்கப் போகிற நிலையில் உள்ளவருக்கு அவர் உயிரை காப்பதற்காக கொடுக்கப்படும் மருந்து கசக்கும். அதை அவர் விரும்ப மாட்டார். முடிவை நெருங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு நான் இப்போது சொல்லப்போகும் வார்த்தைகளும் கசக்கத்தான் போகின்றன. இருந்தும் சொல்கிறேன். இந்த துரியோதனன் பிறந்த போதே நரி போல் ஊளையிட்டார். அப்போதே இவரால் இந்த குலம் அழியும் என்று நான் எச்சரித்தேன். அவர் மீதுள்ள பாசத்தினால் அவரால் வரப்போகும் கேட்டை நீ உணரவில்லை. மலை சரிவில் உள்ள தேனை எடுக்க விரும்புகிறவர் அந்த சரிவில் நாம் விழுந்து விடுவோமோ என்பதை சிந்தித்து பார்ப்பதில்லை. தேன் கிடைக்குமே என்ற ஆவலில் அவர் ஆழ்ந்து போகிறார். அதனால் அந்த சரிவில் விழுந்து விடவும் செய்கிறார். அதேபோல் துரியோதனன் சூதாட்டத்தில் கிடைக்கக்கூடிய வெற்றி எனும் தேனில் மயங்கி அந்த சரிவில் தான் விழுவதை பற்றி அறியாமல் இருக்கிறார். அரசரே, போஜ வம்சத்தில் அசமஞ்சசன் என்று ஒரு அரசகுமாரர் இருந்தார். அவர் மிகவும் தீயவர். நாட்டு மக்களின் நன்மையை கருதி அவருடைய தந்தை அந்த அரசகுமாரரை துரத்தி விட்டார். அதேபோல் இப்பொழுது இந்த துரியோதனனை அழித்தால்தான் இந்த குலம் வாழும். ஒரு குலத்தை காப்பதற்காக ஒரு மனிதனை விட்டுவிடலாம். ஒரு தேசத்தை காப்பதற்காக ஒரு கிராமத்தை விட்டுவிடலாம். தன்னுடைய மேன்மைக்காக பூமியையே விட்டுவிட வேண்டும். அரசரே, பாண்டவர்களின் செல்வம் உனக்கு வேண்டியிருந்தால் தோட்டக்காரன் செடியை அழிக்காமல் அதில் பூக்கும் புஷ்பங்களை மட்டும் எடுத்துக்கொள்வது போல் அவ்வப்போது பாண்டவர்களால் பிரிக்கப்பட்டு கொடுக்கும் செல்வத்தை நீ எடுத்துக்கொள். மரம் வெட்டி மரங்களையே வெட்டி வீழ்த்துவது போல் குலத்தையே நாசம் செய்ய முற்பட்டு விடாதே. சூதானது கலகத்துக்கு வேர் போன்றது. அதை விரும்பாதே. இப்போது துரியோதனன் பந்தயத்தில் வெல்கிறான் என்பதால் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாய். ஆனால் இதன் விளைவு நேர்மாறாக போகும். இந்த சூதாட்டத்தை நிறுத்த சொல் என்று அறிவுரை கூறினார் விதுரர். விதுரர் இப்படி கூறியவுடன் துரியோதனன் கோபித்து எழுந்தார். விதுரரே, உமக்கு யாரிடத்தில் அன்பு இருக்கிறது என்று இங்கு எல்லோருக்கும் தெரியும். பாம்பை மடியில் வைத்து கட்டி கொண்டிருப்பது போல் உம்மை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். பகைவர்களோடு நட்பை விரும்புகிற நீர் அவர்களிடமே போக வேண்டியதுதானே. அவரவருக்கு அவரவருடைய புத்தியே எஜமானன். புத்தி எப்படி கட்டளையிடுகிறதோ அப்படி அவரவர் நடந்து கொள்கிறார். இதில் உம்முடைய யோசனை எங்களுக்கு தேவையில்லை. கெட்ட நடத்தை உள்ள பெண்ணுக்கு என்ன நன்மை செய்தாலும் அவள் நம்மை விட்டு விலகுவாள். நீரும் அப்படிப்பட்டவரே. எங்களை விட்டு விலகி உமக்கு எங்கே விருப்பம் இருக்கிறதோ அங்கே போகலாம். இவ்வாறு கூறிய துரியோதனனை பார்த்து விதுரர் சொன்னார். துரியோதனா, உனக்கு நல்லதை சொல்கிறவர்களை உமக்கு வேண்டாதவர்களாக நீ நினைக்கிறாய். நீ விரும்புவதையே பேசுபவர்களின் யோசனைதான் உனக்கு தேவை.
ஆகையால் பெண்களிடமும் பித்தர்களிடமும் போய் யோசனை கேட்பாயாக. ஒன்றை புரிந்து கொள். மனதிற்கு பிடித்தபடியே பேசும் மனிதர்கள் எப்போதும் எங்கும் கிடைப்பார்கள். மனதிற்கு பிடிக்காததாக இருந்தாலும் கூட நன்மையே பேசுகிறவர் கிடைப்பது அரிது. அப்படிப்பட்டவர்தான் அரசருக்கு உற்ற துணைவராவார். ஆனால் நீயோ அப்படிப்பட்டவர்களை வெறுக்கிறாய். நீ செய்வதையும் மீறி உனக்கும் உன் சகோதரர்களுக்கும் நன்மை உண்டானால் எனக்கு மகிழ்ச்சியே. உனக்கு வந்தனம். இவ்வாறு கூறி அமர்ந்தார் விதுரர். சூதாட்டம் மேலும் தொடர்ந்தது. பசுக்கள், குதிரைகள், ஆடுகள், மக்கள், தேசம் எல்லாவற்றையும் வைத்து தோற்றார் தர்மபுத்திரர். அதற்கு பிறகு நகுலனையும் சகாதேவனையும் வைத்து தர்மர் இழந்தார். அப்போது சகுனி, குந்தி புத்திரனே, நகுலனும் சகாதேவனும் மாத்ரிக்கு பிறந்தவர்கள் என்பதால் அவர்களை ஆட்டத்தில் வைத்து விட்டாய் போலிருக்கிறது. பீமரும் அர்ஜுனனும் உனக்கு மேம்பட்டவர்கள் என்று தயங்குகிறாயா என்று எகத்தாளமாய் கேட்டார். எங்களுக்குள் பேதம் கற்பிக்காதே என்று கூறிய தர்மபுத்திரர் அர்ஜுனரையும் பீமரையும் ஆட்டத்தில் வைத்து இழந்தார். பிறகு தன்னையும் வைத்து இழந்தார். அப்போது சகுனி, மற்ற செல்வம் தன் வசம் இருக்கும் போது தன்னை வைத்து தோற்பது முறையில்லை. இருந்தாலும் உன்னையும் வென்றேன். ஆனால் நீ இன்னமும் தோற்காத செல்வம் உன் வசம் இருக்கிறது. உன்னுடைய மனைவி திரௌபதியை பந்தயமாக வைத்து ஆடு. அவள் ஒருத்தியை வைத்தே உன்னை நீ மீட்டுக் கொள்ளலாம் என்று தூண்டினார். தர்மபுத்திரர் திரௌபதியை பந்தயமாக வைத்தார். சபையே கலங்கியது. பீஷ்மர், துரோணர், துரியோதனனின் சகோதரன் விகர்ணன், பூரிசிரவஸ் என்ற மன்னர், சஞ்சயன், சோமதத்தன், அஸ்வத்தாமா ஆகியோர் தலைகுனிந்து பெருமூச்செறிந்தார்கள். ஆனால் திருதராஷ்டிரர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஜெயித்தாகி விட்டதா என்று மீண்டும் மீண்டும் கேட்டார். அவரால் தன்னுடைய எண்ணத்தை மறக்க முடியவில்லை. துச்சாதனனும் கர்ணனும் மகிழ்ந்தார்கள். சகுனி வென்றேன் என்று கூறி காய்களை உருட்டினார். திரௌபதி வெல்லப்பட்டாள். துரியோதனன் விதுரரை அழைத்தார். பாண்டவர்களின் மனைவி திரௌபதியை இங்கு அழைத்து வாரும். என் வீட்டை அவள் பெருக்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார். விதுரர் கோபமுற்றார். துரியோதனா, உன் கழுத்திலே சுருக்கு கயிறு மாட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீ உணரவில்லை. தன்னை இழந்த தர்மபுத்திரருக்கு திரௌபதியை பந்தயத்தில் வைக்க உரிமையில்லை என்பது என் கருத்து. உன் வாயிலிருந்து தகாத வார்த்தைகள் வருகின்றன. உன் சொல்லினால் அடிக்கப்பட்டவர் படும் துயரம் உன்னை அழித்துவிடும். கௌரவர்களுக்கு முடிவு நெருங்கியது. பெரும் நாசம் விளையப் போகிறது என்பதை நான் காண்கிறேன். இந்த சபையில் நீதி எடுபடவில்லை. பேராசையே மேலோங்கி நிற்கிறது. சத்திரிய குலமே அழியப் போகிறது. இவ்வாறு மனம் வெதும்பி விதுரர் பேசிய போது துரியோதனன் அவரை சீ என்று ஒதுக்கிவிட்டு பிரதிகாமி என்ற தேர்ப்பாகனை கூப்பிட்டு திரௌபதியை அழைத்து வருமாறு ஏவினார். அந்த தேர்ப்பாகன் திரௌபதி இருந்த இடம் சென்று, அம்மையே, உங்கள் கணவர் தர்மபுத்திரர் சூது எனும் கள் மயக்கத்தினால் மயங்கிய நிலையில் துரியோதனன் அவரை வென்று விட்டார். இப்பொழுது பணிப்பெண்ணாக உங்களை துரியோதனன் மன்னர் அழைக்கிறார் என்று கூறினார். திரௌபதி, என்னை வைத்து இழந்தாரா? ஆடுவதற்கு அவரிடம் வேறு பொருள் இல்லையா என்று கேட்டார். அதற்கு தேர்ப்பாகன், வேறு பொருள் இல்லாத போதுதான் தர்மபுத்திரர் உங்களை வைத்து ஆடினார். செல்வம் அனைத்தையும் இழந்து சகோதரரையும் தோற்று பிறகு தன்னையே பந்தயத்தில் தோற்று அதன் பிறகுதான் உங்களை பந்தயமாக வைத்தார் என்றார். திரௌபதி சொன்னாள், சூதாடிய அந்த தருமரிடம் போய் அவர் முதலில் தன்னைத் தோற்றாரா அல்லது என்னை வைத்துத் தோற்றாரா என்று சபையிலேயே கேட்டு வா. பிரதிகாமி என்ற அந்த தேர்ப்பாகன் துரியோதனன் சபைக்கு சென்று திரௌபதி பணித்தவாறே தர்மபுத்திரரை பார்த்து கேட்டார். மன்னர் சூழ்ந்த சபையில் பதில் கூறாமல் மனம் குன்றி அமர்ந்திருந்தார் தர்மபுத்திரர். அதை பார்த்த துரியோதனன், திரௌபதி கேட்க நினைக்கும் கேள்விகளை இங்கே வந்து கேட்கட்டும். அவள் கேட்பதையும் தர்மர் பதில் சொல்வதையும் சபையில் உள்ள அனைவரும் அறியட்டும் என்று கூற, பிரதிகாமி மீண்டும் திரௌபதி இடத்துக்கு சென்று நடந்ததை கூறினார். திரௌபதி, தர்மம் அறிந்தவர்களும் நியாயம் உணர்ந்தவர்களும் அந்த சபையில் இருக்கிறார்கள். என் கேள்வியை அவர்களிடமே சென்று கேள். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நான் செய்கிறேன் என்று கூறி மீண்டும் அவரை சபைக்கே அனுப்பினாள். அந்த தேரோட்டி சபையில் வந்து திரௌபதி கூறியதை சொல்ல எல்லோரும் துரியோதனனின் பிடிவாதத்தை உணர்ந்து தலைகுனிந்து மௌனமாகவே இருந்தனர். அப்போது தர்மபுத்திரர் தனக்கு நம்பிக்கையான ஒரு தூதனை அழைத்தார். அவரிடம் அவர் சொன்னார். அந்த தூதனும் திரௌபதியிடம் சென்று தர்மபுத்திரர் கூறியதை தெரிவித்தார். இதற்கிடையே துரியோதனன் திரௌபதியை எப்படியாவது அழைத்து வருமாறு தேர்ப்பாகனுக்கு மீண்டும் கட்டளையிட்டார். ஆனால் அந்த தேர்ப்பாகனோ திரௌபதியின் கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று கேட்டு தயங்கி நின்றார். அதை பார்த்த துரியோதனன் தன் தம்பி துச்சாதனனை அழைத்து நீ போய் திரௌபதியை இழுத்து வா என்று கட்டளையிட்டார். துச்சாதனன் திரௌபதி இருந்த இடத்துக்கு சென்று சபைக்கு வருமாறு கட்டளையிட்டார். அவள் பெண்கள் இருக்கும் பகுதிக்கு ஓட முயற்சித்த போது அவளுடைய கூந்தலை பிடித்து பலாத்காரமாக இழுத்தார். திரௌபதி, நான் வீட்டுக்கு விலக்காகி ஒற்றை ஆடையோடு வீட்டுக்கு விலக்காகி இருக்கும் திரௌபதியை ஒற்றை ஆடையுடன் அழுதபடியே சபைக்கு வந்து திருதராஷ்டிர மன்னர் முன்னால் நிற்க சொல். அப்பொழுது சபையோரெல்லாம் மனதால் சபிப்பார்கள். அந்த தூதனும் திரௌபதியிடம் சென்று தர்மபுத்திரர் கூறியதை தெரிவித்தார். இதற்கிடையே துரியோதனன் திரௌபதியை எப்படியாவது அழைத்து வருமாறு தேர்ப்பாகனுக்கு மீண்டும் கட்டளையிட்டார். ஆனால் அந்த தேர்ப்பாகனோ திரௌபதியின் கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று கேட்டு தயங்கி நின்றார். அதை பார்த்த துரியோதனன் தன் தம்பி துச்சாதனனை அழைத்து நீ போய் திரௌபதியை இழுத்து வா என்று கட்டளையிட்டார். துச்சாதனன் திரௌபதி இருந்த இடத்துக்கு சென்று சபைக்கு வருமாறு கட்டளையிட்டார். அவள் பெண் இருக்கும் பகுதிக்கு ஓட முயற்சித்த போது அவளுடைய கூந்தலை பிடித்து பலாத்காரமாக இழுத்தார். திரௌபதி, நான் வீட்டுக்கு விலக்காகி ஒற்றை ஆடையோடு இருக்கிறேன். என்னை சபைக்கு இழுத்து போகாதே என்று கதறினாள். துச்சாதனனோ, நீ ஒற்றை ஆடையோடு இரு அல்லது ஆடையில்லாமலே இரு. நீ ஆட்டத்தில் ஜெயிக்கப்பட்டவள். தனி பெண்களோடு சேர்ந்திருக்க வேண்டிய நீ இழுத்து கொண்டு போகத்தக்கவளே என்று கூறி இழுத்தார். திரௌபதி சபைக்கு இழுத்து போகப்பட்டாள். கதறிக்கொண்டே வந்த அவளை துச்சாதனன் ஏசினார். அதைக் கண்டு துரியோதனன், சகுனி, கர்ணன் ஆகிய மூவரும் துச்சாதனனை பாராட்டி மகிழ்ந்தார்கள். இவர்களைத் தவிர அந்த சபையில் இருந்த எல்லோருக்குமே அந்த காட்சி அதிர்ச்சி தருவதாகவும் காண சகிக்க முடியாததாகவும் இருந்தது. திரௌபதி கூறினாள், பரத வம்சத்துக்கு தர்மமும் சத்திரியர்களுடைய ஒழுக்கமும் அழிந்து போய் விட்டனவா? இங்கு நடக்கும் அக்கிரமத்தை எப்படி எல்லோரும் பேசாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? மகாத்மாக்களான துரோணர், பீஷ்மர், விதுரர் ஆகியோர் இருக்கும் சபையில் இந்த அட்டூழியம் நடக்கலாமா? ஆடுவது சூதாட்டம் எனினும் அதிலும் முறை கிடையாதா? தன்னையே இழந்த தருமருக்கு எண்ணெய் வைக்க அதிகாரம் உண்டோ?
இவ்வாறு முறையிட்ட திரௌபதியைப் பார்த்து பீஷ்மர் சொன்னார். சகுனி சூதாட்டத்தில் ஈடு இணையற்றவர். தருமபுத்திரர் அவரோடு இஷ்டப்பட்டு ஆடினார். தருமபுத்திரர் இணங்கி வைத்த பந்தயம் இது. தன் சுதந்திரத்தை இழந்தவராக தருமர் அந்த நிலையில் இருந்தாலும் மனைவியானவள் கணவருக்கு உட்பட்டவள். தன் சுதந்திரத்தை இழந்தவர் வேறு எந்த பந்தயத்தையும் வைக்க அருகதையற்றவர் என்பது ஒரு புறம். என்றென்றும் எந்த நிலையிலும் கணவருக்கு உட்பட்டவளே மனைவி என்பது ஒரு புறம். இதில் எதை முறையானது என்று சொல்வது? தான் ஆட்டத்தில் வஞ்சிக்கப்பட்டதாக தருமபுத்திரரே நினைக்கவில்லை. தர்மம் மிகவும் சூட்சுமமானது. இப்பிரச்சனையில் உள்ள சிக்கல்களையெல்லாம் என்னால் கூற முடிகிறதே தவிர இதுதான் சரி என்று தீர்வு சொல்ல இயலவில்லை. பீஷ்மர் இவ்வாறு பேசி அமர்ந்தபோது திரௌபதி சபையோரைப் பார்த்து மீண்டும் முறையிட்டாள். என் கேள்வியை ஆராய்ந்து எனக்கு மறுமொழி சொல்பவர்கள் யாருமே இங்கில்லையா? பெரியோர்கள் இல்லாத இடம் சபையல்ல. தர்மத்தைக் கூறாதவர்கள் பெரியோர்கள் அல்ல. உண்மை அல்லாதது தர்மம் அல்ல. கபடம் சேர்ந்தால் அது உண்மையும் அல்ல. இந்த சாத்திரத்தை மனதில் வைத்து எனக்கு பதில் சொல்லுங்கள் என்று அவள் வேண்டினாள். சபையில் மௌனம் நிலவியது. துச்சாதனன் அவள் கூந்தலைப் பற்றி மீண்டும் இழுத்தான். திரௌபதி ஆடை குலைந்து நின்றாள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.